கள்ளசாராயம் தொடர்பாக 51 பேர் உயிரிழந்த நிலையில் 2 எம்.எல்.ஏ.க்களை கைது செய்ய வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 51ஆக உயர்ந்த நிலையில் அதற்கு காரணமான மெத்தனால் விற்பனைக்கு தடை விதிக்க வேண்டும் என ஜவஹிருல்லா கோரிக்கை விடுத்துள்ளார். கள்ளசாராயத்தில் பெற்றோரை இழந்த குழந்தைகளின் கல்வி செலவை அரசே ஏற்கும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கள்ளசாராயம் குடித்து 51 பேர் உயிரிழந்த நிலையில் யாருடைய பாக்கெட்டை நிரப்ப ஏழை அப்பாவிகளின் உயிரை பழிவாங்குகிறது மாநில அரசு என பாஜக எம்.எல்.ஏ வானதி ஸ்ரீனிவாசன் தனது கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். கள்ளச்சாராயம் குடித்து 51 பேர் உயிரிழந்த நிலையில் இது தொடர்பாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கள்ளச்சாராய விற்பனை தடுப்பு நடவடிக்கை தொடர்பான அறிக்கை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கள்ளச்சாராயத்தால் 51 பேர் உயிரிழந்த நிலையில் தமிழகத்தில் கள்ளுக்கடைகளை திறந்தால் பூரண மதுவிலக்கு சாத்தியமே என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கள்ளச்சாராயம் தொடர்பாக சட்டமன்றத்திற்குள் குரல் எழுப்பிய அதிமுகவினர் வெளியேற்றப்பட்டனர். வெளியேறிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திமுகவினர் துணையோடுதான் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினார். டெல்லி மாநில மக்கள் குடிநீருக்காக ஹரியானா மாநிலம் தண்ணீர் திறந்துவிடக் கோரி ஆம் ஆத்மி கட்சி மந்திரி அதிஷி காலவரையற்ற உண்ணாவிரத்தை தொடங்கியுள்ளார். முதல்வராகத்தான் சட்டசபைக்குள் நுழைவேன் என சபதம் ஏற்ற சந்திரபாபு நாயுடு 31 மாதங்களுக்கு பிறகு தற்போது முதல்வராக ஆந்திர மாநில சட்டசபைக்குள் நுழைந்தார். இஸ்லாமிய நாடான ஐக்கிய அரபு அமீரகத்தில் கற்பழிப்பு, பாலுறவு தொடர்பாக கர்ப்பம் அடைந்தால் அதனை கலைக்க அனுமதி அளிக்கும் வகையில் மிகப்பெரிய சீர்திருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்தியா நிதியுதவியுடன் இலங்கையில் கட்டப்பட்டுள்ள 154 வீடுகளை பயனாளிகளிடம் ஒப்படைத்தார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக போட்டியில் சூரியகுமார் யாதவ் அரை சதம் அடித்து ஆட்டநாயகன் விருது பெற்றார். இதன் மூலம் 15 முறை ஆட்டநாயகன் விருது வென்ற விராட் கோலியின் சாதனையை சமன் செய்துள்ளார். சானியா மிர்சாவுக்கும் முகமது ஷமிக்கும் திருமணம் நடைபெற இருப்பதாக தகவல் வெளியான நிலையில் சானியா மிர்சா தந்தை இது வதந்தி, இதில் உண்மை இல்லை என தெரிவித்தார்.